ஏ ரேகா, கங்க்ராச்சுலேஷன் டி.
உங்களை எல்லாம் நான் எவ்வளவு நம்பி இருந்தேன்.
இவ்வளவு அழகான மேன்மையான அறிவான ராஜாவை உன் அடிமையாக்கிட்டியே, அந்த சக்சஸ் சொன்னேன்.
ஏண்டி நீ டூருக்கு வரலன்ட்ட?
சும்மாதான்.
சும்மாவா? எனக்கு தெரியாதா? சஸ்பெண்ட் ஆனதுனால டூருக்கு ராஜாவால வர முடியாது, அதனால நீயும் வரல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தாண்டி தெரியும். நீ ராஜாவை ரசிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சுன்னு எங்களுக்கு தெரியும். நீ தோத்து போயும் மறுபடியும் மறுபடியும் ராஜா கிட்ட மாதிரியே, அதுக்கு பேர் தாண்டி காதல்.
காதலா? Raja, Raja, I love you.
Hello madam, கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஹலோ ராஜா, என்ன இந்த பக்கம்?
காலேஜ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் நோட்ஸ் வாங்கலாம்னு வந்தேன்.
காலேஜ்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணாலும் சின்சியரா படிக்கிறீங்க போல இருக்கு. நோட்ஸ் என் வீட்ல இருக்கு, அங்க வாங்க. Thank you. உட்காருங்க ராஜா.
சரி மேடம்.
இது வந்துடுறேன். Stop it! I say stop it!
I'm sorry madam, நம்ம காலேஜில் ரொம்ப பாப்புலரான டியூன், அதான்.
I'm sorry ராஜா, நானும் அதே காலேஜ்ல படிச்சவதானே, எனக்கு தெரியாதா?
அப்புறம் ஏன் மேடம் நிறுத்த சொல்லிட்டீங்க?
சில சந்தேகங்களுக்கு தான் ராஜா நோட்ஸ் தர முடியும்.
இந்தாங்க நீங்க கேட்ட நோட்ஸ்.
Thank you madam, நான் வரேன்.
மம்மி,
என்ன மரேகா,
இப்ப நீங்க என்ன பார்த்த உடனே ஆச்சரியப்பட போறீங்க.
என்னம்மா இது பாவாடை தாவாணி?
எஸ்தராக்காவது என்ன இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே. கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போற வயசாயிடுச்சு. அதனால என்னையே மாத்திக்கிட்டேன்.
கல்யாணமாய் வேற வீட்டுக்கு போதான் போறேன். ஆனா அது யார் வீடுன்னு உங்க அப்பா தான் முடிவு பண்ணணும். நீயோ நானோ முடிவு பண்ண முடியாதுமா. அதுக்கு ஞாபகத்துல வச்சுக்க.
போமா, நான் இப்படி மாறிட்டது உனக்கு சந்தோஷமா இல்லையா?
இப்பதாம்மா எனக்கு பயமாவே இருக்கு.
போமா, நீ ஒரு மூடி டைப், எப்பவுமே இப்படிதான். சரி, காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் வரேன், பாய். சிக்கி, ராஜா வரலையா? இந்த லெட்டரை ராஜா கிட்ட கொடுத்துருங்க.
ஓ எஸ், கொடுத்துறேனே. என்ன ரேக்கா இவ்வளவு கனமா இருக்கு?
என் வாழ்க்கையே அதுல இருக்கு.
ராஜா கை குடுறா.
என்னடா
கங்கா ரிலேஷன், கங்கா ரிலேஷன்.
என்னடா சொல்ற?
அதாவது கனகா ரிலேஷன் சொல்றான்.
அது இல்லடா, அந்த கங் கங்.
ஓ, கங்க்ராச்சுலேஷன்ஸா?
புச்சாலி புடிச்சுக்கிட்டான். ராஜா, அந்த ரேகா உனக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கடா.
சரியான போட்டி, சரியான வெற்றி.
ராஜா, அவ கொட்டத்த நீ அடக்கிட்டடா, நம்ம கொள்கையை நீ நிலைநிறுத்திட்டடா மாமே.
நோ சி எஸ். என்னடா சந்தோஷம் தானே?
எவ்வளவு பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு, சந்தோஷப்படாம இருக்க முடியும்?
என்னம்மா இது? அன்னைக்கு என்னடானா ராஜா ஓ நோட் புக்ல I love you எழுதிருக்கான்னு சொன்ன, இப்ப நீ எழுதிருக்க. ஒரே I love you மயமா போயிடுச்சே. இப்படியே போச்சுன்னா என் தொழிலே மாறிடும் போல இருக்க. What is this?
ராஜா, அன்னைக்கு உங்க காதலை நீங்க சுலபமா சொல்லிட்டீங்க. இன்னைக்கு என்னோட காதலை சொல்லத்தான் இந்த லெட்டர் எழுதுனேன். ஆனா இதையும் நீங்க போட்டியா எடுத்துக்கிட்டீங்க. பரவாயில்ல ராஜா, பரவாயில்ல.
ரேகா, ரேகா.
ஹலோ, என்னது கல்யாணம் ரிஜெக்ட் ஆபீஸா? முருகா, ராங் நம்பர்.